முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர னெனவோதும் முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரு முப்பத்துமு வர்க்கத் தமரரும் அடிபேண பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத் தொகு தொக்குத் தொகுதொகு சித்ரப்பவு ரிக்குத் த்ரிகடக எனவோத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக் குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை கொட்புற்றெழ நட்பற் றவுணரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே. இந்த பாடலின் பொருள் விளக்கம்: வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த தேவயானை தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்கும் ஞானகுருவே என்று துதிக்கும் பரமசிவனுக்கு வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒப்பற்ற மந்திரமலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக்கி நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினைச் செலுத்திய பசுமையான நீலமேக வண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ? தித்தித்தய என்ற தாளத்துக்கொத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளிதேவி திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும், கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும், எட்டு திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்டபைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கேற்ப தொக்கு தொகு தொகு என்ற தாள ஓசையை கூறவும், கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும், போர்க்களத்தில் கிழ கோட்டான்கள் குக்கு குகு குகு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாகச் சுழன்று மேலே எழவும், சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை கொன்று பலி கொடுத்து அசுரர் குலமலை கிரவுஞ்சகிரி தூளாக தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்யவல்ல பெருமாளே என்று பொருள்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.